பள்ளிக்கல்வித்துறையில் வந்து போஸ்டிங் மூவாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்கை நடத்துனீங்க இன்னும் போஸ்டிங்கே போஸ்டிங் போட்டது மாரி பொற்காலாச்சின்னு போட்டு பேப்பர்லாம் வந்துருக்கு மேடம் எப்போ போஸ்டிங் போட்டீங்க நாங்கள் போஸ்டிங்கே போகலையா என்ன வீட்டிலே இருக்கோமா டிஆர்பிங்களா ஆ டிஆர்பி மேடம் பள்ளிக்கல்வித்துறை ஃபோன் அடிச்சு கேட்க சொன்னாங்க

எல்லாம் அமைச்சருக்கு தெரிஞ்சவங்க எம்எல்ஏவுக்கு தெரிஞ்சவங்க தலைமை ஆசிரியர் தெரிஞ்சவங்க அவங்களே பார்த்து போட்டுக்கிறாங்க அதுல டெட்டும் பாஸ் பண்ணல நிறைய பேரு நாங்க இத்தனை வருஷமா படிச்சு பத்து பதிமூணு வருஷமா இதுக்காக மென கட்டு படிச்சு வீட்டுல உக்காந்து கிடக்கிறோம் வேலை கிடைக்காம டெட்ட பாஸ் பண்ணாம ஸ்கூல்ல போய் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்புறம் எப்படி நாளைக்கு கல்வித்தரம் வந்து உயரம் சொல்லுங்க பாஸ் பண்ண அவங்க போய் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தா நாளைக்கு எப்படி கல்வித்தரம் உயரும் சொல்லுங்க மாணவர்கள் எப்படி பாதிப்பாங்களா பாதிப்பு அடைய மாட்டாங்க இதனால எல்லாம் அவங்க ரெக்கமெண்ட் வேணா எல்லாம் ரெக்கமெண்ட் வச்சு எல்லாம் போயிடுறாங்க டெட்ட பாஸ் பண்ணாதவங்க எல்லாம் நிறைய பேர் ஸ்கூல்ல வேலை பாக்குறாங்க எல்லாமே தலைமை ஆசிரியர் அவங்கள தெரிஞ்சவங்க பார்த்து போட்டுக்கிறாங்க இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா நீங்க அங்க சிஎம் அங்க மேல தெரியப்படுத்துவீங்களா தெரியப்படுத்த மாட்டீங்களா இருக்குல்ல மேடம் இப்ப மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு போஸ்டிங் எல்லாம் போடலையா அதை மட்டும் சொல்லுங்க மேடம் எடுக்க முடியுங்க மேடம் நாங்க எக்ஸாம் வச்சு நாங்க வந்து லிஸ்ட வந்து அனுப்பிவிட்டோம் பள்ளிக்கல்வித்துறைக்கு நீங்க பள்ளிக்கல்வித்துறை தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிறாங்க

இந்த மாதிரி நீங்க இவ்வளவு இது பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது எப்படி ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க நீங்க எவ்வளவு ஆசிரியர் நீ பற்றாக்குறையெல்லாம் பள்ளியோட இயங்காம இருக்கு எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க வேகன்சி இருக்கு நீங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க போஸ்டிங் போடாம திரும்பவும் எஸ்எம்சி ல போட்டீங்கன்னா அது என்ன அர்த்தம் அது எனக்கு ஒன்னும் புரியல ஜாயிண்ட் டயரைக்டர் தெரியுமா தெரியாதா மேடம் வேகன்சி இவ்வளவு இருக்கு நம்ம திரும்பவும் எஸ்எம்சில போட்டோம்னா பிரச்சனை வரும் போகும்னு இப்ப நான் வந்து மாநில மனித உரிமை கமிஷன்ல போய் புகார் கொடுக்கலாம்னு இருக்கேன் உங்க டிபார்ட்மெண்ட் மேல எல்லாருமே டைரக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் எல்லாத்து மூணு மூன்றரை வருஷம் ஆகுது இந்த எக்ஸாம் வச்சு இன்னமும் புரியுதுங்க சொல்லுங்க ஆட்சியா முடிய போகுது எப்பதான் போஸ்டிங் போடுவீங்க அதை மட்டும் சொல்லுங்க நான் என்ன கட்டின பணத்தை அனுப்பிடுங்க எனக்கு இந்த எக்ஸாம் எனக்கு வேலையே வேணும் நான் வேற ஏதாவது போய் பயிட்டு போறேன் நான் தமிழ்நாட்டை விட்டு நான் எங்கேயா வேற எங்கேயா போயிடுறேன் எனக்கு இந்த தமிழ்நாடே வேணாம் ஆ பத்து பாஞ்சு வருஷமா படிச்சு ஒரு புரோஜனமும் இல்லாம இன்னும் அஞ்சு பைசா சம்பாதிக்க முடியல ஆஹ் வீட்லயும் இருந்து பெரிய டார்ச்சரா இருக்கு வேலைக்கு போயாச்சான்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்கிறான் இன்னும் வேலைக்கு போகல என்ன வேலைக்கு போகலையான்னு எவன் கேட்டாலும் சொல்ல முடியல பதில் சொல்ல முடில எங்க எவன் ட கேட்டு மேலே கேள்வி கேட்கறானு என்னமே எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்னு கேள்விப்பட்டா இன்னும் ஸ்கூலு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இன்னும் போய் ஜாயின் பண்ணலாங்கிறானுவா இந்த மாதிரி நான் உங்களை கேட்டாங்கன்னா நீங்க என்ன மேடம் பதில் சொல்லுவீங்க ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி நடந்துகிட்டு இருக்குதுமே நீ என்ன உண்மையிலேயே பாஸ் பண்ணிருக்கீயா இல்ல பொய் சொல்றியா அப்படிங்கிறாங்க ஆ சொந்த இடத்துல போனா சொந்தகாரம் கூட பதில் சொல்ல முடியல ஊருக்காரன் கேட்டா பதில் சொல்ல முடியல ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குறவன நீ உண்மையிலேயே எக்ஸாம் பாஸ் பண்ணியா இல்ல பொய் சொல்றீ அப்படிங்கிறானோ இதே மாதிரியே உங்களை கேட்டா உங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க உங்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்க

பணத்தை குடுத்தே ஓட்டு வாங்கி நம்ம அடுத்த தடவை ஜெயிச்சு விடலாம் யாரை எப்படியா படிச்சவனுக்கு வேலை குடுத்தா தான் ஆட்சி பிடிக்கணும் இல்ல பணத்தை மக்களுக்கு பணத்தை குடுத்தா ஓட்டு வாங்கி ஜெயிச்சு விடலான்னு பாக்குறீங்க பாருக்க நம்ம இந்த ஆட்சியில இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் மூணு நாலு வருஷமா இந்த மாதிரி இழுக்க போட்டு யாரா நடத்திருக்காங்களா சொல்லுங்க ஒரு எக்ஸாம் கால்பர் ஆகி எக்ஸாம் கொஞ்சம் அதான் எதுக்கு இவ்வளவு எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல அப்புறம் ரெண்டு பர்சன்டேஜ் ஆறு வார காலத்துல அவங்களை பணி நியமனம் கொடுத்துட்டு இவனை கொடுன்னு சொல்லிவிட்டாங்கல்ல நீதிபதி சொல்லிவிட்டாருல ஆறு வார காலம் முடி இப்ப ஏழு எட்டு பத்து வாரம் ஆகுது அப்புறம் இப்ப அவங்களுக்கு எப்படி அந்த நீங்க போஸ்டிங் கொடுக்க தானே போறீங்க அதை வச்சு எதுக்கு எங்களை காலம் தாயத்தம் பண்றீங்க அப்புறம் நாங்க தான் நாங்க வேலை போய் ஜாயின் பண்றது நீங்களே சொல்லுங்க வந்து எங்க பிள்ளைங்களை நான் வந்து பள்ளிக்கூடம் நாங்க சொந்த மாவட்டத்துல கிடைக்குமா இல்ல வெளி மாவட்டத்துல கிடைக்குமான்னு அது வேற எனக்கு புரியல பிள்ளைங்களை நான் பள்ளிக்கூடம் ஜாயின் பண்ணிட்டு தான் ரூபாய் பீஸ் கட்ட சொல்றாங்க திரும்ப போய் ஜாயின் பண்ணிட்டு வேற மாவட்டத்துல எனக்கு போஸ்டிங் கிடைக்குது திரும்ப நான் வந்து வேற மாவட்டத்துல போய் பள்ளிக்கூடம் சேர்க்கணும் நாப்பதாயிரம் கொடுப்பாங்களா போய் கேட்டோம்னா ஒண்ணுமே தகவலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க போஸ்டிங் போட்ட மாரி கணக்கு காட்டி விட்டீங்க ஏன் மேடம் இல்ல நீங்க நான் பேசுறத ரெக்கார்ட் பண்ணி உங்க நான் பேசுறதை ரெக்கார்டு பண்ணி மேல உங்க டயரைக்டர் ஜாயிண்ட் டைரக்டர் கூட சொல்லுங்க நான் மாநில மனித உரிமை கமிஷன்லயே போய் நீங்க நிறைய பேசி எங்களை காயப்படுத்திருக்கீங்க மன உளைச்சல் ரொம்ப ஆகுது சத்தியமா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா நீங்க தான் காரணம் சொல்லிவிட்டான் எனக்கு மன உளைச்சலாகி நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா என்னுடைய சாவுக்கு நீங்க தான் பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு இப்பயும் நான் சொல்லிட்டேன் மேடம் நீங்க மேல ஏதாவது இல்ல இல்ல வேற வழியும் இல்லை மேடம் நானும் இப்போ நிறைய சொல்லி ஊர்ல என்னால தலைகட்ட முடியல

இல்ல படிச்சவங்க எல்லாம் முட்டாளன்னு நினைச்சுக்கிட்டீங்களா எவனும் கேள்வி கேட்க மாட்டான் நம்ம எப்ப வேணாலும் போஸ்டிங் போடலான்ட்டு எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்க நான் பேசறத நீங்க ரெக்கார்ட் பண்ணி நான் பேசறத ரெக்கார்ட் பண்ணி அங்க டயர் ஐட்டர் ஜாயின் டயர் ஐட்டர் ரெக்கார்ட் ரெக்கார்ட் ஆயிக்கிறதுங்க சார் ஏன் நான் எனக்கு தெரியல மடா எனக்கு மன ஆயிக்கிறதா இருக்கு எனக்கு மன உளச்சலா இருக்கு மடா இதனால புரியுது பட் எங்களுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்கனா processல இருக்குன்னு மட்டும் தான் சொல்லிருக்காங்க 40 47 48 மேடா நான் சொல்றதுக்கு வயசு கம்மியா இருந்தாலும் எனக்கு ஒண்ணும் இல்ல நாப்பத்தேழு நாப்பத்தெட்டு வயசு ஆக போகுது எப்ப எத்தனை வருஷம் நான் சர்வீஸ் பார்ப்பேன் நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க மேடம் ஆ பாத்து பாஞ்சு வருஷம் வேலை இல்லாம இருந்து இப்பதான் நான் போட்டி தெரிவுல பாஸ் பண்ணேன் நியாயமா இருக்கா யா சூழ்நிலைல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் என்னுடைய மனநிலைக்கு நான் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா நீங்க இந்த அரசாங்கம் தான் காரணம் நீங்க தான் காரணம் வேற வழியே இல்ல ஏன் இன்னும் ரெண்டு மாசம் பொறுத்துங்கிறீங்களா அசால்ட்டா சொல்றீங்க ஒவ்வொரு நாளும் ஓட்டுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு திரும்ப எங்களுக்கு மேடம் நீங்க மேல இடத்துல தெரியப்படுத்துங்க எங்களுக்கு தெரியாது மேடம் இந்த மாசத்துக்குள்ளே எங்களுக்கு கவுன்சில் நடத்தணும் இன்னமும் சொல்லி சொல்லி ஏமாத்துறாங்க மேடம் நல்லா தெரிஞ்சு போச்சு நல்லா ஏமாத்துறாங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கால் பராச்சு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூன்றரை வருஷமா இந்த எக்ஸாம் வச்சு நீங்க ஓட்டு விட்டீங்க என்னுடைய மனநிலையில் நீங்க இருந்தீங்கன்னா நீங்க எப்படி இருப்பீங்கன்னு உங்களுக்கு நீங்களே சிந்திச்சு பாருங்க மேடம் நான் சொல்லல இன்ஃபார்ம் பண்றோம் எவ்வளவு மன உளைச்சல் திரும்ப இந்த மூணு வருஷம் இந்த நான் ஏன்டா பிஎட் படிச்சேன்னு நினைக்கிறேன் ஆஹ் தமிழ்நாட்டை விட்டு வேற மாவட்டத்துக்கு போயிடலாம்னு இருக்கிற ஸ்டேட்ல தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னு நினைச்சேன் இப்ப தமிழ்நாட விட்டுட்டு வேற எங்கேயாவது போயிடலான்னு நினைக்கிறேன் வேற மாவட்டத்துக்கு கேரளா ஆந்திரா கர்நாடகா இப்படி போயிடலான்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல தான் நல்லா அமைதியா வாழலாம்னு பார்த்தா படிச்சவங்களுக்கு நல்லா மரியாதை இருக்கும்னு பார்த்தா இங்க மோசமா இருக்கு இப்போ இந்த இதை வச்சு வச்சு பார்க்கும்போது சொல்லுங்க மேடம் புரியுதுங்க இல்ல உங்களுக்கு கவுன்சிலிங் தேதி தெரிஞ்சாலும் சொல்லுங்க மேடம் நீ ஏன் பயப்படுறீங்க நீங்க அறிவிச்சிட்டாங்க டேட் அறிவிச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் மெயிலு மெசேஜும் வரும். இந்த மாசமே இந்த முடிய போகுது இந்த ஜூன் மாசமோ இந்த ஜூன் மாசலயே நீங்க போஸ்டிங் போறீங்களா அப்புறம் எப்ப தான் நடக்கும் அப்புறம் எனக்கு ஒண்ணுமே புரியல மேடம். எஸ்எம்எஸ்ல வேற போட்டுட்டீங்க. என்ன பண்றதுனே தெரியல எனக்கு. அடுத்த எக்ஸாமும் முன்னா உட்கார்ந்து படிக்க மன வலிமை இல்ல. என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க ஐடியா சொல்லுங்க. இனிமேலும் உட்கார்ந்து படிக்க முடியுமா அந்த வயசுல?